Lady super star Nayanthara நடித்து வெளியான அன்னபூரணி திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில் வெளியானது முதல் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இந்த படத்தில் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஜெய் நடித்திருந்த ஃபர்ஜான் என்ற கதாபாத்திரம் கதாநாயகியை இறைச்சி சாப்பிட வைப்பதற்காக ராமர் இறைச்சி சாப்பிடுவார் என்று கூறுவது போலவும், அர்ச்சகர் மகளான கதாநாயகி நமாஸ் செய்வது போலவும் காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளனர். இந்து மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையிலும் லவ் ஜிகாத்தை ஆதரிக்கும் வகையிலும் இந்த படத்தை வேண்டுமென்றே எடுக்கப்பட்டதாக கூறி மும்பையை சேர்ந்த சிவசேனா முன்னாள் தலைவர் ரமேஷ் சோலங்கி என்பவர் மும்பை எல்டி மார்ட் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் நயன்தாரா, ஜெய், டிரெக்டர் நிலேஷ் கிருஷ்ணன் மற்றும் தயாரிப்பு நிறுவனம் மீது வழக்கு தொடரப்பட்டது. இதைத் தொடர்ந்து படத்தின் தயாரிப்பு நிறுவனமான ஜி ஸ்டுடியோ கடந்த சில தினங்களுக்கு முன்பு மன்னிப்பு கடிதத்தை வெளியிட்டது. அந்த கடிதத்தில் புகார் மனுவில் குறிப்பிட்டிருக்கும் விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கொள்வதாகவும் உடனடியாக படம் வெளியான ஓடிடி தளமான நெட்ஃபிளிக்ஸ் தளத்திலிருந்து அன்னபூரணி திரைப்படத்தை நீக்குவதாகவும் குறிப்பிட்ட காட்சிகளை எடிட் செய்து பிறகு மீண்டும் படத்தை வெளியிடுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி போன்ற திரைப்படங்கள் தியேட்டர் மற்றும் ஓடிடியில் வெளியாகும் போது வராத பிரச்சனைகள் நயன்தாரா படத்திற்கு மட்டும் ஏன் என சினிமா பிரபலங்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பித்தனர். தணிக்கை குழு அனுமதி வழங்கிய ஒரு படத்தை அழுத்தம் கொடுத்து ஓடிடியிலிருந்து நீக்கி வைப்பது திரைத்துறைக்கே நல்லதல்ல. ஒரு படத்தை அனுமதிக்கவும் தடை செய்வதற்கும் சென்சார் போர்டுகளுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு. இத்தகைய நிகழ்வுகளே தணிக்கை குழுவின் அதிகாரத்தை கேள்விக்குட்படுத்தும் என வெற்றிமாறன் குரல் கொடுத்துள்ளார். நயன்தாராவுக்கு எதிராக வழக்கில் கடும் கண்டனங்கள் மற்றும் எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் அடுத்தடுத்த படங்களுக்கு பெரும் சிக்கல் உருவாகிவிடும் என்பதை அறிந்த நயன்தாரா ஜெய் ஸ்ரீராம் என தற்போது சரணடைந்து மன்னிப்பு கடிதம் எழுதியுள்ளார். அதில், எனது நடிப்பில் வெளியான அன்னபூரணி பற்றி கடந்த சில நாட்களாகவே பல சர்ச்சைகள் உருவாகி இருப்பது குறித்து கனத்த இருதயத்துடன் அறிக்கை வெளியிடுகின்றேன். அன்னபூரணி படத்தை வணிக நோக்கத்திற்காக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல கருத்தை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க ஒரு முயற்சியாகவே பார்த்தோம். மன உறுதியோடு போராடினால் எதையும் சாதிக்கலாம் என்பதை உணர்த்தும் வகையிலேயே அன்னபூரணி திரைப்படம் உருவாக்கப்பட்டது. அன்னபூரணி வாயிலாக ஒரு நல்ல கருத்தை விதைக்க விரும்பிய நாங்கள் எங்களை அறியாமலேயே சிலரது மனங்களை புண்படுத்திவிட்டோம் என்பதை தற்போது உணர்ந்துவிட்டோம். தணிக்கை குழுவினால் சான்றிதழ் அளிக்கப்பட்ட படத்தை ஓடிடியில் இருந்து நீக்கப்பட்டது எங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மற்றவர் உணர்வை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் என் டீமிற்கும் ஒருபோதும் இல்லை. ஆன்மீகத்தில் மிகுந்த நம்பிக்கை கொண்டு அனைத்து வழிபாடு தலங்களுக்கும் சென்று வருகின்றேன். நான் ஒருபோதும் இதை உள்நோக்கத்துடன் செய்திருப்பேனா என கேட்டுள்ளார் நயன்தாரா. அதையும் மீறி உங்களின் உணர்வுகளை எந்த வகையிலாவது எனது செயல் புண்படுத்தி இருந்தால் மன்னித்து விடுங்கள் என கூறியுள்ளார் நயன்தாரா.